தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கு இருக்கின்ற தமிழ்நாட்டை சார்ந்த பல அரசியல் தலைவர்கள் வந்து பலவாறு வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இருந்த பொழுதிலும் எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் முதன்முறையாக, அது குறிப்பாக இருக்கின்ற நபர்கள், உயிரோடு இருக்கின்ற ஒரு நபருடைய, ஒரு அரசியல் தலைவருடைய பெயரை வந்து பதிவு பண்ணி இது வரைக்கும் நான் கவனிச்சதில்லை. முதன்முறையாக அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயரை ஒரு படத்துல மேற்கோள் காமித்து அவர் சொல்லிய ஒரு கருத்தை ஆழ பதிய பண்ணியிருக்காங்க, ஒரு காட்சியை தனியாக அமைச்சிருக்காங்க அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்களுக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. பிரமிக்கின்ற வகையில் இருந்தது. அதாவது எண்ணற்ற தலைவர்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து இறந்த முன்னோர்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி நான் பார்த்திருக்கேன். அதாவது ஐயா காமராஜர் அவர்களோ, இல்லை ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களோ, இல்லை இது போன்ற எண்ணற்ற தலைவர் ஐயா பெரியார் போன்றவர்களோ, இப்படி அவருடைய கருத்துக்களை வந்து சொல்லி நான் கவனிச்சிருக்கிறேன். ஆனால் நடப்பு அரசியலையும் அதே நிகழ்காலத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிற நபருடைய ஒரு கருத்தை வந்து திரைத்துறையில வந்து வைக்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை நம்ம சொல்லியே தீரணுங்க இந்த படத்துக்கு. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்க முடியுது. படம் வந்து அருமையா இருந்ததுங்க, நந்தன் அப்படிங்கிற படம். படத்துடைய கேரக்டர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சசிகுமார் அவர்கள் நடிச்சிருக்காரு. சில நாட்களுக்கு முன்பு, சில வருடங்கள் கூட எடுத்துக்கலாமே, முன்பு பார்த்தோம் அப்படின்னா பெரியாருடைய கருத்துக்களை பேசிய சில படங்களை வந்து எடுத்த ஒரு நபர் தான் சசிகுமார் அவர்கள். அது மாற்று கருத்தையில பல வசனங்கள் அவரே பேசி நான் கவனிச்சிருக்கிறேன். ஆனால் தற்பொழுதைய சூழல் இந்த படத்துல மிக தெளிவான ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணுவாருங்க. அதாவது வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்பொழுது அவங்களுடைய பையன் வந்து ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவார். இது என்னப்பா கும்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்படி சொல்லக்கூடாது, இது நம்மளுடைய முன்னோர்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதாவது வந்து கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மூத்தோர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறத ஒரு பதிவு ஒன்று பண்றாரு. அப்போ நீ என்னப்பா சீமான் மாதிரி பேச ஆரம்பிச்சுட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பையன் சொல்ற மாதிரி ஒரு டைலாக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து அண்ணன் சீமானாருடைய கருத்தை படத்துல வைத்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லாத பொழுதுமே இந்த இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கருத்து அப்படிங்கிறது ஆழ இறங்கி இருக்குது மக்களுக்கு மத்தியில அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. அதாவது தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லை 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 அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசி வந்த பொழுது அது காரணம் வந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா அதனால வந்து இங்க சனாதனம் அப்படிங்கிறது ஈஸியாக புகுந்துடுது அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக கடவுள் மறுப்பு பேசி பேசி அனைத்து வழிபாடு தலங்களிலிருந்து நம்ம வெளியில் வந்ததுதான் மிச்சமா இருந்ததுங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்கையில ஒண்ணுமில்லாத கடவுளை நாம ஏன் வந்து தலைமுறை தலைமுறையாக கும்பிட்டு வந்துட்டு இருந்திருப்போம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும் பொழுதுதான் அண்ணன் சீமான் போன்றவர்களும் அதே போல் அவர்களுக்கு முன்னோர் பல பேர் இருந்தார்கள். அதாவது வந்து மூத்தோர் வழிபாடு, முன்னோர் வழிபாடுலாம் குறித்து பேசியிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுடைய குரல் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க வந்து ஆழ பதிந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. அவர்கள் அனைவரும் நமது முன்னோர்கள், மூத்தோர்கள் வழிபாடு அப்படிங்கிற தொடர்ச்சி கடைபிடிச்சு வந்துகிட்டு இருக்கிறோம். அதாவது அவர்கள் நம்மளை ரட்சித்து காப்பாற்றி வந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற படைப்பு தத்துவத்தையோ இல்லை காக்கும் தத்துவத்தையோ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஆனால் வந்து அவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம அவர்கள் மரியாதை செய்வதுதான் வந்து சரியான ஒரு கடமையாக இருக்கும். அவர்களை வணங்கிவிட்டு சென்றோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு ஊக்குவிக்கும் வகையில் அமையுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து விளக்கி சொன்னவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். இவரை போன்ற எண்ணற்ற நபர்கள் இருந்தாலும் ஆழ அவரோட குரல் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க பரவி இருந்தது. இதன் காரணமாக இந்த நடப்பாண்டிலே வந்து அண்ணன் சீமான் அவருடைய கருத்தை படத்தில் வைத்த இயக்குநர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுப்போம். அதே போல சசிகுமார் போன்றவர்கள் திரையில வந்து தன்னுடைய கருத்துக்களை மாற்றிக்கொண்டு இப்போ நடிச்சிருந்தாலுமே ஒரு டைம்ல பெரியாரிஸ்ட் போன்ற பேசி தற்போதைய சூழல் தமிழ் தேசியம் சார்ந்த இந்த கருத்துக்களை புரிதல் ஏற்படுத்தி கொண்டு பேசியிருந்தாலுமே இது போன்ற தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே நம்ம வந்து சிறு மாறுதலோடு வந்து நாம் தமிழ் பக்கம் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்களோட கருத்து அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு கருத்து அந்த இடத்துல மாறி நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. மக்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.